Welcome to Shanuram's Kitchen. இன்றைக்கி வந்து கிருஷ்ண ஜெயந்தி பக்ஷணங்களில் சீடை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க வந்து நம்ம எடுத்துக்க போகிற அரிசி மாவு, உளுந்து மாவு, அது கூட மற்ற என்னெல்லாம் சாமானங்கள் வந்து சேர்த்து போட்டு நம்ம இந்த சீடையை பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். இந்த உப்பு சீடைக்கு வந்து என்னெல்லாம் ஐட்டம்ஸ் தேவை அப்படிங்கிறத முதல்ல உங்களுக்கு சொல்லிடுறேன். இது வந்து மாவு அரிசி, பச்சரிசி வந்து நம்ம கடையிலேருந்து வாங்கினதை வந்து நல்லா களைஞ்சு உணர்த்தி அதை வந்து மிஷினில் கொடுத்து ஈர அரிசியாகவே திரிச்சு எடுத்துன்னு வந்திருக்கேன். உளுத்தம் பருப்பு வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி செவக்க வறுத்துன்ட்டு அதையும் வந்து தனியாக பொடிச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். அளவுன்னு பார்த்தேன்னாக்கா 4 கரண்டி வந்து மாவை போட்டுட்டேன்னாக்கா ஒரு டேபிள் ஸ்பூன், பெரிய ஸ்பூனாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பொடியை கலந்துக்கணும். அதுதான் வந்து அளவு அரிசிக்கும் இந்த உளுத்தம் பருப்புக்கும். இது கூடவே வந்து உப்பு, பெருங்காயம், வெண்ணெய், வெள்ளை எள்ளு, கொஞ்சம் தேங்காய், இதெல்லாம் தான் நம்மளுக்கு தேவை. முதல்ல வந்து இந்த மாவு அரிசியை வந்து ஒரு 4 கரண்டி அளவுக்கு எடுத்து வெறும் இலுப்ப சட்டியில் போட்டு நல்லா இதை வறுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறமா தான் நம்ம இந்த உப்புச்சீடையை பண்ண போகிறோம். ஸோ இப்போ வறுக்கிறது எப்படி, எந்த பக்குவத்தில் வறுத்துக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். அடுப்பில் வந்து ஒரு நான்ஸ்டிக் இலுப்பச்சட்டி ஒன்று வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 4 கரண்டி கிட்டக்க நம்ம இந்த மாவை போட்டுக்கலாம். சீடைக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அரிசி மாவை வந்து வறுத்துட்டு தான் பண்ணணும். இப்போ வந்து நல்லா அப்படியே திடமாக இருக்குது இல்லையா நடுவில், உங்களுக்கு வந்து இது கலரும் போது உங்களுக்கு நீங்கள் வந்து அதை ஃபீல் பண்ணுவீங்க இல்லைங்க. அதாவது வந்து நல்லா கிண்ணுன்னு இருக்கும் மாவு. இப்போ நல்லா வறுபட ஆரம்பிச்சதுனாக்கா அப்படியே வந்து ஃப்ளோட்டிங்காக இருக்கும், அப்படியே ஈஸியாக ஃப்ரீ ஃப்ளோவாக வந்து நகரும். அந்த அளவுக்கு நம்ம இதை வறுத்துக்கணும். அந்த நியரஸ்ட் ஸ்டேஜ் வரும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு இது நல்லா வறுபட்டு வந்திருக்கு அப்படிங்கிறத. இந்த மாவு வந்து உங்களுக்கு நல்லா வறுபட்டுடுது அப்படிங்கிறது எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தேன்னாக்கா, நீங்கள் வந்து அழகாக கோலம் போடுறதுக்காக இப்படி இழை இழுத்தேல்னாக்கா அழகாக வரணும். அந்த மாதிரி வருது அப்படின்னாவே உங்களுக்கு வந்து மாவு வந்து நல்லா வறுபட்டுடுது அப்படின்னு அர்த்தம். இன்னொன்று, நம்ம வந்து இந்த மாவை முதல்ல நம்ம இலுப்பச்சட்டியில் போடும்போது நம்மளுக்கு வறுக்கிறதே நம்மளுக்கு வந்து கஷ்டமாக இருந்தது இல்லையா? இப்போ பார்த்தேன்னா அழகாக அப்படியே ஃப்ரீ ஃப்ளோவாக இருக்குது பாருங்க மாவு. இந்த மாதிரி வரணும். லைட்டாக அந்த ஒயிட் கலருங்கிறது வந்து லேசாக ஒரு கலர் மாறணும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டாச்சு. இதை வந்து நம்ம இப்போ ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுடலாம். அதுக்கப்புறமா இது கூட நம்ம மற்ற சாமானங்கள் எல்லாத்தையும் போட்டு நம்ம இந்த மாவை வந்து பிசைய போகிறோம். அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு காமிக்கிறேன். நம்ம வந்து நல்லா வறுத்து ஆற வச்ச இந்த அரிசி மாவை இப்போது பாத்திரத்தில் மாற்றின்னு இருக்கேன். இதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு, நல்ல பெரிய ஸ்பூனாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பொடியை போட்டுக்கலாம் இதில். இது கூடவே வந்து வெள்ளை எள்ளு போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு எள்ளு போட்டுருக்கேன். இப்போ இது கூடவே வந்து நம்ம கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். இதோ இந்த அளவுக்கு பெருங்காய பொடி போட்டுக்கிறேன். இந்த ஈடுக்கு வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம்.
அடுத்தது இது கூடவே நம்ம வந்து துருவி எடுத்து வச்ச தேங்காயை போட்டுக்க போகிறோம். முக்கியமான ஒரு விஷயம் வந்து உங்கள்கிட்ட நான் சொல்லறதுக்கு மறந்து போயிட்டேன். நம்ம இந்த அரிசி வந்து களஞ்சி உணர்த்தி திருச்சின்னு வந்தோம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த அரிசி மாவை வந்து கண்டிப்பாக சலிச்சு வைக்கணும். ஏன்னா நமக்கு வந்து ஈர அரிசி மாவு அப்படின்னும் போது சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா சின்ன சின்ன சின்னதாக வந்து சேமியா மாதிரி அந்த அரைச்சின்னு வரும்போது அந்த மாவில் வந்து விழும். அதனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து சலிச்சு வச்சுக்கணும். நல்லா மாவு சல்லடையில் நல்லா சலிச்சு எடுத்து வச்சுட்டே இல்லை அப்படின்னாக்கா உங்களுக்கு சீடை வந்து வெடிக்காமல் அப்போ தான் நன்னா வரும். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து மண் இருந்ததுன்னா கூட சின்ன சின்ன பொடி கல் மாதிரி ஏதாவது அதில் இருந்ததுன்னா கூட நமக்கு வந்து மாட்டிக்கும். அந்த மாதிரி இருந்தாங்கன்னா டப்பு டப்புன்னு வெடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் எந்த ஒரு பக்ஷணம் பண்ணுறதானாலும் எந்த மாதிரி நீங்கள் மாவு எடுத்துட்டாலும் கண்டிப்பாக அந்த மாவை வந்து சலிச்சுட்டு தான் யூஸ் பண்ணணும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஈடுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வெண்ணெய் போட்டுருக்கேன். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம அரிசி மாவோட உளுத்தம் பொடி போட்டுருக்கோம், உப்பு, பெருங்காய பொடி, அப்புறம் வெண்ணெய், எள்ளு, துருவின தேங்காய், இது எல்லாத்தையுமே போட்டுண்டாச்சு. தேங்காய் துருவலை போட்டுக்கும் போதும் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அந்த சரட்டை எதுவுமே வந்து ஒரு சின்ன பீஸ் மாதிரி எதுவும் அதில் வராமல் இருக்கணும். அதே மாதிரி தேங்காயை வந்து ரொம்ப அடி ஒட்ட துருவிக்காதேங்கோ. அது வெள்ளையாக இருக்கு இல்லையா, அந்த போர்ஷன் வரைக்குமே நீங்கள் துருவிண்டா போருமானது. இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிண்டாச்சு. எப்பயுமே தண்ணி விட்டு மாவை பிசையறதுக்கு முன்னாடி வந்து நம்ம இதில் போட்டிருக்கிற எல்லா ஐட்டம்ஸையும் நல்லா ஈவனாக கலந்து விட்டுடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து தண்ணி விட்டு கலந்துக்கும் போது உங்களுக்கு எல்லாமே ஈவனாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்துண்டாச்சு. இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாவை நல்லா ஸ்மூத்தாக பிசைஞ்சிக்கலாம். எப்படி நம்ம வந்து தேங்குழலுக்கு முள்ளு தேங்குழலுக்கெலாம் வந்து நம்ம மாவை பிசைஞ்சிட்டோமோ அந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ தண்ணி விட்டுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் இதை.
யோ வீடியோ எடுக்கிறா.
பாட்டி என்ன பண்ணுற? சீடை உம்மாச்சிக்கு கொடுக்கலாமா?
சீடை எதுக்கு பண்றா?
கிருஷ்ணா உம்மாச்சிக்கு கொடுக்கலாமா? கிருஷ்ணா உம்மாச்சியோட பர்த்டே வருதே, ஹாப்பி பர்த்டே வருதே கிருஷ்ணா உம்மாச்சிக்கு. நம்ம உம்மாச்சிக்கு வந்து சீடை, முறுக்கு, தட்டை அதெல்லாம் கொடுக்கலாமா?
ம் ஓகே.
ஓகேவா? ஓகே. <laughs> இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
கிருஷ்ணாமாச்சி, ஆமா, கிருஷ்ணாமாச்சிக்கு நாளைக்கு பர்த்டே வருது.
அதுக்குள்ளே என் பேத்திக்கு வந்து நான் இங்கே என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இப்போ நம்மளோட சீடைக்கான மாவு வந்து ரெடி ஆகிடுது. இதை வந்து நெக்ஸ்ட் நம்ம எப்படி உருட்டுறது அப்படிங்கிறதையும் காமிக்கிறேன். இந்த சீடைக்கான மாவை உருட்டுறதுக்கு முன்னாடி கையில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை தடவிக்கோங்க. தடவிண்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவை கையில் எடுத்துக்கோங்க.
தேங்காய் எண்ணெயை தொட்டே நீங்கள் வந்து இந்த மாவை உருட்டி இந்த மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் வந்து பீசஸ் போடும்போது உருட்டி உருட்டி போடும்போது நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும். அதே மாதிரி ரொம்ப அழுத்தி உருட்டக்கூடாது சீடையோட மாவு வந்து இந்த அளவுக்கு தான். ஆனால் சைடில் எங்கேயுமே வந்து உங்களுக்கு கிராக்ஸ் இல்லாதபடி பார்த்துக்கோங்க. இதோ இந்த அளவுக்கு நல்லா சாஃப்ட் பால்ஸாக அழகாக உருட்டிக்கோங்க. எங்கேயுமே வந்து ஓப்பனே தெரியக்கூடாது அதில். இப்போ நம்ம இந்த மாதிரி மாவை கிள்ளி எடுத்துக்கிறோம் இல்லையா, இதை எடுத்ததை வந்து இப்படி நல்லா உருட்டின்டேல்னாக்கா எல்லா பக்கத்துலேருந்தும் அழகாக மூடின்னு இருக்கும். இவ்வளோ தான் இருக்கலாம். கரெக்டாக பர்ஃபெக்டான உருண்டை வரணுன்ற அவசியம் கிடையாது. கொஞ்சம் கோண மணலாகவே இருக்கலாம், தப்பு இல்லை. ஒரே கண்டிஷன் என்னென்னா அழுத்தி உருட்டக்கூடாது. அதே மாதிரி எங்கேயுமே வந்து உங்களுக்கு அந்த விரிசல் தெரியக்கூடாது. அந்தபடி உருட்டிண்டா போதும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து சீடைக்கான மாவை வந்து உருட்டிக்கலாம். இதை ஃபுல்லாக உருட்டி முடிச்சுட்டு நம்ம வந்து இந்த தட்டில் வந்து ஃபுல்லாக உருட்டி போட்டுன்ட்டு அதை நம்ம எண்ணெயில் போடும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி வந்து இந்த சீடையை வந்து நம்ம பொரிச்சு எடுக்கணும் அப்படிங்கிறத. இப்போ வந்து ஒரு தட்டு அளவுக்கு நான் வந்து இங்கே உருட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எண்ணெய் வந்து சூடாயிட்டான்றதை செக் பண்ணுறதுக்காக ஒன்றே ஒன்று போட்டுட்டேன். போட்ட உடனே நல்லா அழகாக உங்களுக்கு பபிள்ஸ் வர ஆரம்பிக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து இதில் போட்டுக்கலாம். நம்ம இந்த சீடையை வந்து நம்ம உருட்டி வந்து தட்டில் போட்டுக்கிறோம் இல்லையா, அந்த தட்டில் வந்து லேசாக நீங்கள் எண்ணெயை தடவின்ட்டேன் அப்படின்னாக்கா அப்படியே தட்டோட லேசாக இதில் சரிச்சாலே அழகாக எல்லாம் வழுக்கின்னு விழுந்துடும். நான் கொஞ்சம் அவசர அவசரமாக பண்ணுறதுனால இந்த தட்டில் வந்து எடுத்து தடவிக்கிறதுக்கு மறந்து போயிட்டேன். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கையால் எடுத்து போடுற மாதிரி எடுத்து அடுப்பு வந்து மீடியம்லேயே வச்சுக்கோங்க. மீடியம் டு லோவில் இருந்தாலே போதும், ரொம்ப ஹையில் வைக்காதீங்கோ. ஏன்னா வந்து என்ன ஆகும்னா மேல் பக்கம் நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்னு நினைப்போம், ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து நல்லா பொரிஞ்சு வராமல் வெடுக்குன்னு ஆகிடும். உள்ளுக்குள்ளே அந்த மாவு வந்து அறவேக்காடு வெந்த மாவு மாதிரி ஆகிடும். அதனால் சிம்லேருந்து கொஞ்சம் மீடியம் வரைக்கும் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா உள்ளோட வெந்து நல்லா பொரிஞ்சு வரும்போது கலரும் கரெக்டாக இருக்கும், நல்லா உங்களுக்கு வெந்தும் வந்திருக்கும். வந்து சீடை நல்லா வெந்துடுத்து அப்படிங்கிறது எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மேலே வந்து எல்லாமே நல்லா அழகாக மிதந்து வந்து நின்றுடுத்து பாருங்க. நம்ம முதல்ல போட்டும்போது எல்லாம் உள்ளுக்குள்ளே இருந்தது, எண்ணெய்க்குள்ளே. வெந்துன்னு இருக்கும் போதுமே கூட பார்த்தீங்கன்னாக்கா மேலாக நுரைச்சிண்டு நல்லா வெந்துன்னு வந்ததே ஒழிஞ்சு எந்த சீடையுமே மேலே பால்ஸ் வந்து மிதந்து வரல. இப்போ நன்னா எல்லாமே மேலே மிதந்து வந்தாச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம், உள்ளுக்குள்ளே வந்து கொஞ்சம் கூட ஈரத்தன்மையே இல்லைங்கிறது தான் விஷயம். நம்ம இதில் வந்து தேங்காய்லாம் போட்டிருந்தோம் இல்லையா, அது எல்லாமே நல்லா எண்ணெயில் வந்து நல்லா பொரிஞ்சு வந்தாச்சு. அதனால வெயிட்லெஸ்ஸாக ஆயிடுது. சத்தம் கேட்குறதா உங்களுக்கு? நல்லா சலசலன்னு இந்த அளவுக்கு நல்லா ஜம்முன்னு பொரிஞ்சு வந்தாச்சு நம்மளோட சீடை. கலர் பார்த்தீங்களா லைட்டாக ஒரு பிஸ்கெட் கலரில். இதுதான் வந்து கரெக்டான ப்ரப்போர்ஷன் நீங்கள் வந்து சீடையை வெளியில் எடுக்கிறதுக்கு. பாத்திரத்தில் போடும்போதே நல்லா சலசலன்னு சத்தம் கேட்கறது பாருங்க.
நல்லா வந்து எண்ணெயை வடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பாத்திரத்தில் போட்டுக்கலாம். நம்மளோட முதல் ஈடு சீடை வந்து நல்லா ஜம்முன்னு ரெடியாகி வந்துடுது. சத்தம் வந்து பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்துடுது. இது வந்து உள்ள வரைக்குமே நல்லா வெந்திருக்கு அப்படிங்கிறது எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு சீடையை எடுத்து இப்படி நல்லா அழகாக ஒரு ஃபேர்மான ஒரு பிளேஸில் போட்டுட்டு அப்படி தட்டினேன்னா அப்படியே தூள் தூளாக உடஞ்சி வந்துடுது பாருங்க. உள்ளுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா அழகாக ஜம்முன்னு வந்திருக்குன்னு. ஸோ இது வந்து உள்ள வரைக்குமே நல்லா வெந்திருக்கு. இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். ஸோ இதே மாதிரி நீங்களும் வந்து சீடை பண்ணி பாருங்க. கரெக்டாக அந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சீடை வந்து வெடிக்காது, உடஞ்சி போகாது. கண்டிப்பாக இதே மாதிரி கிருஷ்ண ஜெயந்தி சமயத்தில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்ததுங்கிறத உங்களோட கமெண்ட்ஸில் சொல்லுங்க. Thank you.